ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தினாலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த சங்கீதத்தை நான் வாசிக்கும் போது பல கேள்விகள் நம்முடைய உள்ளத்திலே எழும்பலாம். துன்மார்க்கருடைய வாழ்வை குறித்தும் கர்த்தரை நம்புகிறவருடைய வாழ்வை குறித்தும் தெளிவாக எழுதப்பட்டிருக்கிறது. நீங்க ஆரம்ப வசனத்தை சில கவனிப்பீர்களானால், துன்மார்க்கன் அவ்வளவு ஆண்டவர் அவனை உயர்த்துகிறாரா அல்லது அவனை பெருகு பண்ணுகிறாரா, அவனுக்கு எதுவுமே இல்லையா அப்படின்னு தான் நமக்கு தோணும். இந்த நாலு மூணு நாலு அஞ்சு ஆறு வசனம் வாசிக்கும் போது நமக்கு அப்படிதான் தோணும். அவர்கள் எவ்வளவாய் பெறுகிறார்கள், அவர்கள் எவ்வளவுதான் பண்ணாலும் அவங்களுக்கு ஆஸ்தி பெறுகிறது, எல்லாமே பெறுகிறது என்று சொல்லி நமக்கு தோன்றும். அவர்கள் எவ்வளவு பெருமையாய் வாழ்றாங்க, எவ்வளவு ஆமை இதாய் வாழுகிறாங்கன்னு சொல்லி நம்ம நினைக்க தோணும். அழகா ஒரு வசனத்தை வாசிங்க, அதில் சொல்லுகிறது ஆறு பதினேழு பதினெட்டை வாசிங்க.
இதை அறியும்படிக்கு யோசித்து பார்த்தேன்.
ம்
நான் தேவனுடைய பரிசுத்த ஸ்தலத்துக்குள் பிரவேசித்து அவர்கள் முடிவை கவனித்து உணரும் அளவும் அது என் பார்வைக்கு விசாலமாய் இருந்தது.
ம் ம் ம்
நிச்சயமாகவே நீர் அவர்களை சறுக்கலான இடங்களில் நிறுத்தி பாழான இடங்களில் விழப்பண்ணுகிறீர்.
ம் ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் நீதி உள்ளவர். ஆமென். கர்த்தர் நீதி உள்ளவர். நம்ம உடனே நினைச்சிடக்கூடாது, அவன் நல்லா தானே இருக்கான், நமக்கு தீமை செய்றவன், நமக்கு பொல்லாப்பு செய்றவன், அக்கிரமம் பண்றவன், அநியாயம் பண்றவன் நல்லா தானே இருக்கிறான் தோணும். நானும் நாள்தோறும் ஒடுக்கப்பட்டு வாதிக்கப்பட்டு காலைதோறும் தண்டிக்கப்பட்டு ஒவ்வொரு நாளும் நிந்திக்கப்படுகிறேனே, ஆனா பாவி நல்லா இருக்கிறானே, துன்மார்க்கன் நல்லா இருக்கிறானே, துரோகி நல்லா இருக்கிறானே அப்படின்னு நம்ம நினைக்க தோணும். அதுதான் இங்க எழுதுறார், தெளிவா எழுதுறார். நாள்தோறும் வாதிக்கப்பட்டு தண்டிக்கப்பட்டு அஹ் எவ்வளோலாம் நான் கஷ்டப்படுகிறேன், அஹ் ஆனா ஆண்டவர் எனக்கு ஒரு நீதியை செய்ய மாட்டேங்கிறான்னு நமக்கு தோணும். ஆனா அவருடைய முடிவை கவனித்து பார்க்கும்போது அங்கே சொல்லுகிறார், துன்மார்க்கருடைய முடிவு, பாவிகளுடைய முடிவு, சன்மார்க்கருடைய முடிவு எவ்வளவு பயங்கரமாய் பரிதாபமாய் மாறுகிறது என்பதை அழகாய் எழுதுகிறார். நிச்சயமாகவே நீர் அவர்களை சறுக்கலான இடங்களில் நிறுத்தி பாழான இடங்கள் என்ன செய்கிறீர், விழ பண்ணுகிறீர். அவர்கள் ஒரு நிமிஷத்துல எவ்வளவாய் பாழாய் போகிறார்கள், பயங்கரங்களால் அழிந்து நிர்மூலமாகிறார்கள். அல்லேலூயா. இதுதான் துன்மார்க்கருடைய முடிவு, இதுதான் பாவிகளுடைய முடிவு, இதுதான் அக்கிரமக்காரருடைய முடிவு, இதுதான் அநியாயக்காரருடைய முடிவு, இதுதான் தீமை செய்யருடைய முடிவு, இதுதான் பொல்லாங்கு செய்யருடைய முடிவு. ஆனால் கர்த்தர் அழகா சொல்லுகிறாரு, ஆஹ் இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு வாசிங்க.
உம்முடைய ஆலோசனையின்படி
உம்முடைய ஆலோசனையின்படி நீர் என்னை நடத்தி.
நீர் என்னை நடத்தி முடிவிலே என்னை மகிமையில் ஏற்றுக்கொள்வீர்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எதுங்க நம்மள எதுங்க நம்மள என்ன செய்யும்? ஆமா, எப்படி பண்ணணும்னு சொல்லுகிறாரு? உங்களுடைய ஆலோசனையின்படி நடத்தி நீர் என்னை ஆஹ் மகிமையில் ஏற்றுக்கொள்வேன்.
மகிமையில் ஏற்றுக்கொள்வீர்.
ஐயா, நம்ம இந்த உலகத்துல வாழ்ந்து ஆஸ்தியையும் ஆமை அந்தஸ்தையும் நாம் பெருக்கிக் கொள்வது அது நமக்கு மகிமை அல்ல. நம் தேவனோடு கூட இருப்பதுதான் நமக்கு மகிமை. அல்லேலூயா. தேவனுடைய வழியில நடப்பதுதான் நமக்கு மகிமை. அந்த வழி எப்படி வேணாலும் இருக்கலாம். அது துன்பம் நிறைந்ததா இருக்கலாம், பாடுகள் நிறைந்ததா இருக்கலாம், ஆமென், அது குறை உள்ளதா இருக்கலாம், பசி உள்ளதா இருக்கலாம், அது தாகம் உள்ளதா இருக்கலாம், அது நிறைவே அடைய முடியாத ஒன்றா இருக்கலாம். ஆனால் வேதம் சொல்கிறது, மகிமையிலே அதுதான் நம்ம ஏற்றுக்கொள்ளும். அல்லேலூயா. மகிமை அதுதாங்க, நம் தேவனுடைய மகிமையில ஏற்றுக்கொள்ளப்படணும். அல்லேலூயா. எப்படி வாழ்கிறோம் என்றல்ல, ஆமே, எப்படியெல்லாம் வாழ்கிறோம் என்றல்ல, மகிமைக்கு நாம் பாத்திரராய் இருக்கிறோமா? அல்லேலூயா. மகிமையை நாம் அடைவோமா? மகிமையிலே நாம் பிரவேசிப்போமா? இதுதான் நமக்கு முக்கியம். அல்லேலூயா. மகிமையின் தேவனிடத்திலே நாம் பிரவேசிக்க முடியுமா? ஆண்டவர் சொல்றார், அவர் நம்மை மகிமைக்குள்ளாக்கி அவர் என்ன செய்கிறார்? தம்முடைய மகிமையின் சன்னிதானத்திலே கொண்டு போய் அவர் சேர்க்கிறார். அல்லேலூயா. பரலோகம் என்பது ஒரு மகிமை நிறைந்த உலகம். பரலோகம் என்பது ஒரு மகிழ்ச்சி நிறைந்த ஒரு உலகம். பரலோகம் என்பது ஒரு சந்தோஷம் நிறைந்த ஒரு உலகம். பரலோகம் என்பது அது என்னதுங்க? எந்த கவலையும் இல்லாத ஒரு உலகம், பாரம் இல்லாத ஒரு உலகம். அதுதான் பரலோகம். அல்லேலூயா. அதனாலதான் அதற்கு பரலோகம். இதுக்கோ பூலோகம் என்று சொல்லப்படும். இந்த பூலோகம் என்பது துன்பங்கள், வருத்தங்கள், பாடுகள், வேதனைகள், கண்ணீர்கள், புலம்பல்கள், அழுகை, ஆமை, போராட்டங்கள், ஆமை, பலவிதமான, எவ்வளவுதான் பெருகினாலும், எவ்வளவுதான் வளர்ந்தாலும், எவ்வளவுதான் செல்வங்கள் இருந்தாலும், எவ்வளவுதான் ஆமை ஞானம் நமக்கு பெருகினாலும், ஆனால் வாழ்க்கையில் என்ன உண்டுங்க? இந்த பூமியில இருக்க வரைக்கும் அழிவு, நாசம், மோசம், வேதனை, கண்ணீர், கவலை, பாடு, துக்கம், துயரம் எல்லாமே உண்டு. அல்லேலூயா. அங்க சொல்லுகிறார் அழகா பாருங்க, கடைசி வசனத்தை வாசிங்க, இருபத்தஞ்சு இருபத்தாறு. ம்
பரலோகத்தில் உம்மையல்லாமல் எனக்கு யார் உண்டு?
ம் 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 என் மாம்சமும் என் இருதயமும் மாண்டு போகிறது, தேவன் என்றைக்கும்.
பூலோகத்தில் உம்மை தவிர எனக்கு வேறே விருப்பம் இல்லை. என் மாம்சமும் என் என் இருதயமும் மாண்டு போகிறது. தேவன் என்றைக்கும் என் இருதயத்தின் கன்மலையும் என் பங்குமாய் இருக்கிறார்.
அல்லேலூயா.
அல்லேலூயா. பாருங்க, முதல் வார்த்தையை சொல்லும்போது நமக்கு ஒரு அதிர்ச்சியா இருக்கும், ஒரு கலக்கமா இருக்கும். என் மாம்சமும் என் இருதயமும் மாண்டு போகிறது. ஒரு விதை மரிக்க வேணுங்க. அல்லேலூயா. ஒரு விதை என்ன செய்யணுங்க? மரித்து தான் ஆகணும். விதை மரித்தால் தான் அது என்ன செய்ய முடியும்? முளைக்க முடியும். அது முளைத்து அது வளர்ந்து அது கனியை கொடுக்க முடியும். அது மரிக்காவிட்டால், அது நிலத்துல விழுந்து சாகாவிட்டால் அந்த விதை என்ன செய்ய முடியாது? விளைக்க முடியாது, அல்லது முளைக்க முடியாது, அது வளர முடியாது, அது கனி கொடுக்க முடியாது, அது விருட்சங்களாய் மாற முடியாது. அல்லேலூயா. இன்னைக்கு விருட்சங்களை நம்ம கவனித்து பாருங்க, அந்த விதை மண்ணில புதைக்கப்படுகிறது, அது முளைத்து அது என்ன செய்யும்? திரளான விருட்சங்களை நமக்கு கனிகளை கொடுக்கிறது. அல்லேலூயா. அதான் இங்க சொல்லுகிறாரு, ஆமா, என் இருதயமும் என் மாம்சமும் மாண்டு போகிறது, தேவன் என்றென்றைக்கும் என் இருதயத்தின் கன்மலையும் என் பங்குமாயிருக்கிறார். அல்லேலூயா. பாத்தீங்களா? யாருக்கு தேவன் கன்மலையாயிருப்பார்? யாருக்கு தேவன் பங்காயிருப்பார்? யாருக்கு தேவன் சுதந்திரமாயிருப்பார்? யாருக்கு தேவன் நீதியாயிருப்பார்? யாருக்கு தேவன் வெளிச்சமாயிருப்பார்? யாருக்கு தேவன் உடன் இருப்பார்? கிறிஸ்துவுக்காக மரிக்கவும் தங்களை ஒப்புக் கொடுக்கிறவர்கள். அல்லேலூயா. கிறிஸ்துவுக்காக சாகவும் தங்களை ஒப்புக் கொடுக்கிறவர்கள், கிறிஸ்துவுக்காக பாடுகளை சகிக்கவும் ஒப்பு கொடுக்கிறவர்களோடு இந்த பூமியில நீங்க எடுத்துக்கொண்டீங்கன்னா, இந்த பூமி உருவான நாள் முதற்கொண்டு இன்றைக்கு வரைக்கும் கர்த்தர் அவர்களோடு கூட இருந்ததை சரித்திரம் நிரூபிக்கிறது. அல்லேலூயா. இன்றைக்கு வாழுகிற அநேக பரிசுத்தவான்களும் அதை நிரூபிக்கிறார்கள். அல்லேலூயா. தேவனுடைய பிள்ளைகளே, கிறிஸ்துவின் நிமித்தம் நமக்கு வருகிற பாடுகள், துன்பங்கள், நெருக்கங்கள், போராட்டங்கள் அது ஒன்றும் நம்மை அழித்து விட முடியாது. அல்லேலூயா. அது நம்மை உருவாக்குமே ஒழிய, அதை ஏற்றுக்கொள்கிற, அதை ஆமே சகிக்கிற, அதை பொறுத்து கொள்கிற நம்மை அது உருவாக்குமே ஒழிய அது நம்மை அழிக்காது. அல்லேலூயா. நாம் அதற்கு ஒப்பு கொடுக்கும் போது நம்மை அழிக்க நினைக்கிற, நம்மை ஒழிக்க நினைக்கிற, நம்மை என்ன செய்ய முடியாது, கெடுக்க நினைக்கிறவர்களை அது கெடுத்து போடும், அது அழித்து போடும், அது நிர்மூலமாக்கி போடும். அல்லேலூயா. அழகா சொல்லுகிறார். அஹ் அந்த சங்கீதத்துல அவர் என்ன சொல்லுகிறார் பாருங்க. அஹ் நிச்சயமாகவே அவர்கள் முடிவை கவனித்து உணரும் அளவும் அது என் பார்வைக்கு விஜனம் விசனமாய் இருந்தது. இன்னைக்கு ஐஸ்வர்யனை பார்த்தா நமக்கு விசனமா தான் இருக்கு. ஆண்டவரே, நான் உண்மைதானே நேசிக்கிறேன், உண்மைத்தானே தேடுறேன், அவன் மட்டும் நல்லா இருக்கிறான், அவன் கார் மேல கார் வாங்குறான், வீடு மேல வீடு கட்டுறான், அவன் நல்லா செழிப்பா இருக்கிறான். ஆனா நான் ஏன் இன்னும் தரித்திரத்துல இருக்கிறேன்? நான் இன்னும் கு- குறைவுல இருக்கிறேன்? நான் ஏன் இன்னும் பாடுகள்ல இருக்கிறேன்? என்னை எல்லாரும் பரியாசம் பண்ணுகிறாங்க, நிந்திக்கிறாங்களே. இயேசு கடந்து வந்த பாதை அதுதான். அல்லேலூயா. அவர் மகிமை அடைவதற்கு முன்பு, உயிர் தழுவதற்கு முன்பு அதுதான் அவருடைய வாழ்க்கையில சம்பவித்தது, அதுதான் அவருடைய வாழ்க்கையில நடந்தது.
அவர் பஞ்சு மெத்தையில வரல இந்த உலகத்துக்கு. அவர் பாடுகளுக்குள்ளதான் வந்தார், நெருக்கங்களுக்குள்ளதான் வந்தார். அவர் பிறப்பே அதிசயமானதா இருந்தாலும், ஆனால் அங்கே அவரை அழித்து விட வேண்டும் என்று பிறப்பிலேயே திட்டம் தீட்டினார்கள். அன்றைக்கு ஆளுகை செய்தவர்கள், அதிகாரிகள் திட்டம் தீட்டினார்கள். அவருடைய வளர்ச்சியை திட்டம் தீட்டினார்கள். அவர் வாழ்ந்த காலத்தில் அவரை திட்டம் தீட்டினார்கள். ஆனால் அவர்களெல்லாம் அழிந்து போனார்கள், மறைந்து போனார்கள், ஒளிந்து போனார்கள். இயேசுவோ இன்றைக்கு வரைக்கும் உயிரோடு இருக்கிறார். அல்லேலூயா. கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோமா? அவர் ராஜாதி ராஜாவாய் கர்த்தாதி கர்த்தாவாய் இருக்கிறார். அவர் சீக்கிரமா இந்த பூமிக்கு வரப்போகிறார். நம்முடைய கண்கள் அதை காணப்போகிறது. அந்த கடைசி வசனத்தை மாத்திரம் வாசிங்க. எனக்கோ தேவனை அண்டிக் கொண்டிருப்பதே நலம், நான் உமது கிரியைகளெல்லாம் சொல்லி வரும்படி கர்த்தாவே ஆண்டவர் மேல் என் நம்பிக்கையை வைக்கிறேன், வைத்தேன் அல்லது வைப்பேன்னு சொல்ல வைக்கிறேன். அல்லேலூயா. வைத்து இருக்கிறேன். பாத்தீங்களா? வைப்பேன், வைப்பேன்னா அது ஒரு காலத்தை குறிக்குது. ஆமா, வைத்தேன் அப்படின்னா அது ஒரு காலத்துக்கு. இங்க சொல்ல வைத்து இருக்கிறேன், அவரோடு கூட இருக்கிறேன். அல்லேலூயா. ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறவர். நாம் அவரோடு கூட எப்பவும் இருக்க பழக வேண்டும். ஆகவே நம்முடைய வாழ்க்கையில ஒன்றை அறிந்து கொள்ள வேண்டும். சன்மார்க்கன் துன்மார்க்குடைய வாழ்வை பார்த்து நாம் நம்ம என்ன செய்யக்கூடாது, விசனப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நாம் பொறுமையாய் காத்திருக்கும் போது அவன் விழுவான், கர்த்தர் நம்முடைய கொம்பை உயர்த்துவார். அல்லேலூயா. அதை நம்முடைய கண்கள் பார்க்கும்படி கர்த்தர் செய்வார். அல்லேலூயா. ஆகவே நாம் கர்த்தரை மாத்திரம் நாம் நம்பி இருப்போம். அவருக்கோடு கூட நாம் வாழ்வோம், அவரோடு வாழ்வோம். அவர் நம்மோடு இருப்பார். நம்முடைய எல்லா தாழ்விலிருந்தும், எல்லா பாடுகளிலிருந்தும், எல்லா துக்கத்திலிருந்தும், எல்லா துன்பத்திலிருந்தும் அவர் நம்மை உயர்த்துவார். அல்லேலூயா. கண்மலையின் மேலே நம்மை நிறுத்துகிற கர்த்தர். அல்லேலூயா. ஆண்டவர் தாம் இந்த வார்த்தைகள் மூலமாய், இந்த ஆலோசனையின் மூலமாய் உங்களை வழி நடத்துவாராக.